வடமதுரையில் பஹல்காம் தாக்குதலை கண்டித்து பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காஷ்மீர் மாநிலத்தில் மிகவும் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான பஹல்காமிற்கு சுற்றுலா சென்ற பயணிகள் மீது துப்பாக்கி சூடு நடைபெற்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் இறந்து போயினர். இதனால் கடும் கோபம் கொண்ட இந்திய பேரரசு எந்த நேரமும் பாகிஸ்தான் மீது போர் தொடங்கும் சூழ்நிலையும் உள்ளது. இதனால் பாகிஸ்தானில் பதட்ட நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்திய பேரரசுக்கு ஆதரவாகவும் இந்திய மக்களுக்கு பாதுகாப்பிற்காகவும் பாரதிய ஜனதா கட்சியினர் சார்பில் தமிழகம் முழுவதும் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று வடமதுரையில் பாஜகவினர் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வடமதுரை ஒன்றிய தலைவர் சுதாகர் வரவேற்று பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கு மாவட்ட தலைவர் ஜெயராமன் தலைமை தாங்கினார். மேலும் மாநில செயற்குழு உறுப்பினர் ரவிபாலா, குஜிலியம்பாறை முன்னாள் ஒன்றிய தலைவர் சரவணன், ஒட்டச்சந்திரம் முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் முன்னாள் மண்டல தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இறுதியாக வடமதுரை கிழக்கு ஒன்றிய தலைவர் தர்மராஜ் நன்றி உரை ஆற்றினார்.
தீவிரவாதிகள் சுட்டு பொசுக்கி இருக்கிறார்கள். இந்த நிலையை நாம் கண்டித்து அனைத்து பகுதிகளிலுமே அந்த இறந்த பலியான மக்களுக்காக கண்ணீர் அஞ்சலிகளை நம்முடைய மாவட்டம் முழுமைக்கும் தமிழகம் முழுமைக்குமே நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். அப்படிப்பட்ட சூழலில் நாம் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி அந்த பேனரை ஒரு குறிப்பிட்ட பாரதிய ஜனதா கட்சி எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும், கண்டன ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், பொதுமக்களுக்கு சார்பான ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், கண்ணீர் அஞ்சலியாக இருக்கட்டும், எதை செய்தாலுமே அதுக்கு முட்டுக்கட்டை போடுவது ஒரே நோக்கமாக வைத்துக் கொண்டு அனைத்து விஷயங்களிலும் நம்மிடையே தடை செய்கிறார்கள். இந்த திமுக அரசுக்கு முழுமையாக அவர்கள் சேவகம் செய்கின்ற போலதான் தெரிகின்றது. இந்த செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம். அது மட்டுமல்ல, கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக நம்முடைய மத்திய அரசை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் இந்த திமுக அரசு பண்ணுது. ஏன்னா அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில்
என்று தமிழகம், ஏன் இந்த இந்திய தேசம் முழுவதும் சொன்னான். ஏன்னா ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கத்தை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.